Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வித்தியாசமான முறையில் சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், சாட் மசாலா அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கஸ்தூரி மெத்தி 1 டீஸ்பூன், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு. தயிர் மட்டும் நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
ஏய் கொடுமை.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு லெமனுடைய ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக போடாமல் நம்ம கொஞ்சம் பெரிய துண்டாகவே போட்டுருவோம். இப்போ நான் 3/4 கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு இப்படி கழுவி வச்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு நல்ல அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேக் ஃபேன் எடுத்துக்கிடுங்க. இது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா சுற்றி இந்த எண்ணெயை எப்படி தேய்ச்சி விட்ருவோம். நீங்கள் உங்கள் சிக்கனோட அளவு பார்த்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம ஊறின சிக்கனை இதில் சேர்த்துப்போம்.
இதில் இருக்கிற மிச்சம் இருக்க மசாலாக்களையும் இதிலே சேர்த்துருவோம். இப்போ எல்லா சிக்கனையும் இதில் சேர்த்தாச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் உள்ள தண்ணி ஊற்றி இட்லி தட்டை இந்த மாதிரி கவுத்தி மாற்றி கவுத்தி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே இந்த சிக்கனை இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிருவோம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்த்துடலாம். இப்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா தண்ணிலாம் ஊறி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ நம்ம வேக வச்சிருக்க கறியை இந்த கடாயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நிறைய எண்ணெய் சேர்த்து டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணாலே போதும். ஏற்கனவே சிக்கன் நல்லா வெந்துட்டு அவிச்சதில் இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம், பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சொல்லு.
இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
பிபி kita
எல்லா பக்கமும் ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு அது திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் நல்லா வேகட்டு. இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இந்த மெத்தடில் பண்ணுறதுனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம எப்பவும் போல் பொரிக்காமல் இந்த மாதிரி வித்தியாசமாக பொரிக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொரிச்ச சிக்கன் வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.